ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து நம்ம நைன்டி கிட்ஸோட ஃபேவரட்டான petikadai pallkova தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் உள்ள கிட்ஸுக்கும் செஞ்சு கொடுத்து நம்ம பழைய நினைவுகளை ஞாபகப்படுத்துங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கப் ஜீனி, மூணு ஏலக்காய் போட்டு இதை நல்லா பொடி பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக ஆகிருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு பவுலில் வந்து ரெண்டு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில், வாசனை இல்லாத ஆயில் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. அதை ஒரு கடாயில் வந்து போட்டுட்டு அது வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க பவுட்ரு எடுத்து அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுக்கோங்க. நெய் தடவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பால்கோவாவை இதில் போட்டு நல்லா ஸ்டஃப் பண்ணி வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அது நல்லா ஸ்டஃப் ஆகட்டும். அதுக்கப்புறம் அதை வந்து சைடில் கீரல் போட்டுட்டு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிட்டு அதை பீஸ் போடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நைன்டி கிட்ஸில் எப்படி நம்ம வாங்கி சாப்பிட்டோன்றதை நம்மளுக்கு பழைய நினைவுகள்லாம் வந்து போகும். உங்கள் கிட்ஸுக்கிட்டே இதோடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சொல்லி ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த பால்கோவா அவங்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். செஞ்ச உடனே நீங்கள் சீக்கிரம் சாப்பிடுங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் வச்சுருக்கவங்க மிச்சம் வச்சுருக்கவே மாட்டாங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.